எதிர்த்து பையன் அம்மா துண்டு அவனுக்கு வண்டி வாங்கி கொடுத்துக்கிறாங்க. உங்க வீட்டுல போய் நீ வண்டி வாங்கி வண்டி அத்த மாதிரி நேரா எங்க போல, நேரா பெட்ரோல் பங்கில் விட்டேன்.
அதானே. நீ எங்க போற? பெட்ரோல் பங்க்ல
பங்கில் விட்டேன். டேங்க் ஃபுல்லா பண்ணிட்டேன்.
ஏன் புள்ள பண்ணிட்டேன்?
எனக்கு ஃபுல்லா பண்ணிக்கினேன்.
உனக்கும் புள்ள பண்ணிக்கினேன். குடிகார பையன்.
வண்டி முருகறான், அவன் முருகறான், அவன் போறான், நானும் அப்படியே ரேஸ்ல போய்ங்கிறேன்.
போய்ங்கிற.
எத்தனைல போறான்?
எத்தனைல?
100ல போறேன்.
ஆனா போய் கண்ணு நல்லா தெரியுதா?
ஐயா கல்ல தண்ணி ஒழுகுது.
டேய் டேய் டேய், அவ்வளவு வேகமா போறியா? அவ்வளவு வேகம் போய் என்ன பண்ண போற?
இல்ல அவன் போறான் இல்ல, அவன் 99, 9, அவன் 9 99ல போறான். சொல்லுங்க ஐயா.
யார் 9?
ஐயா ஒண்ணு சொல்லுவனா, நீங்க எத்தனைன்னு எனக்கு தெரியாதா? அவன் 99ல போறான்.
அப்படி போட்டு
அவனா நான் ஒண்ணு எக்ஸ்ட்ரா தூக்கிட்ட மாதிரி 100ல போறேன்.
நீ போரு.
கண்ணு கண்ணை மூடிக்கணும், தண்ணி ஒழுகுது.
இந்த கண்ணை வச்சுக்க.
100ல முறுக்கிறேன் நானு, முறுக்கணும் போறேன்.
போற.
கண்ணை மூச்சு பார்த்தாக்கா 108ல ஏத்து வந்துங்கிறாங்க என்ன.
அந்த கண்ணை அந்த மாதிரி ஆகுது.
அந்த மாதிரி ஆவண கண்ணு தான் இது.
அதான் என்ன பாரு நரம்பு.
டாக்டர் என்ன பண்ணாரு, நேரமா மேல ஏற்றி போட்டுக்கிறாரு.
ஏய்
கண்ணு கிராஸ் பண்ணிட்டுக்கிறாரு. இந்த கண்ணத்துக்கு இங்க போட்டுக்கிறாரு, இது ஆட்டு கண்ணு வச்சுக்கிறாங்க.
ஆட்டு கண்ணு. அதான் என்ன பாருன்னா உன்னை பாக்குற, உன்னை பாருன்னா என்ன பாக்குற.
எந்த கண்ணோ வச்சாக்கா கண்ணா முக்கியம், நம்மளுக்கு தேவை.
அதானே நம்மளுக்கு தேவை.
நேற்று தான் முன்னாடி வந்தா குடுன்னு கேட்டா நான் இல்லைன்னு சொல்லுவேனா? ஐயா நீங்க குடிக்காதீங்க.
கிளம்புறது ஐயா.
என்ன சொல்றது கேட்டா
ஒரு 25 ரூபாய் கொடு, மகளிர் கட்டத்துக்கு கம்மியாகுதுன்னு கேட்டா
அவர் இங்க வந்து உட்கார போறாரு.
25 ரூபாய்.
25 ரூபாய்.
மூணு கூட போக மாட்டாரு.
ஐயா இப்ப 5 கூட கேக்குறான் ஒரு மென்டலு.
யார் அது?
நேற்று கொடுத்தா மகளிர் நான் பணம் கட்டினேன் 2105.
கேப்
ஐயா 2000 இது 5ல நான் போக மாட்டேன்றான் பார் சொன்ன மாதிரி ஒரு மென்டல் அவன். உன்ன சொல்லுவேன், அந்த மென்டல் சொல்றான் ஐயா. அந்த எங்களுக்கு நான் வரல ஐயா.
தெரியுதா?
சொல்லு.
ஏதோ ஒண்ணு 25 கேட்டா கொத்தாமிச்சேன். அம்மா ஒரு நாளைக்கு வாமா, வந்து பட்டு எழுந்து போமா.
என்னது மாமா? ஏய்
நீ தவறா புள்ளிக்க நான் பொறுக்கிறது. ஏமா உன்னை அடிக்கிறான் திட்டுறான், வேலைக்கு பணத்தோடு உன்னை அடிக்கிறான் திட்டுறான், நீ கஷ்டப்படாத, ஒரு நாளைக்கு வா, அண்ணன் வீட்டுல நீ பட்டு தூங்கி எழுந்து போ.
ஓ, உன் திறமையெல்லாம் ரொம்ப பாராட்டுறேன்.
இது ஒரு தப்பா? முடிஞ்ச அளவுக்கு ஆட்டு, அதான் பாராட்ட.
என்னாச்சா?
உட்காருங்க ஐயா. அந்த போன கண்ணுதான் திடீர்னு திருப்பி எங்க அப்பா வந்தாரு.
என்னன்னு?
டேய் உனக்கு கல்யாணம் பண்றேன், வேற இடத்துல பொண்ணு பார்த்துட்டான் அப்படின்றாரு. இந்த பொண்ணு தேவையில்லை, வேற இடத்துல பொண்ணு பார்த்தேன்னு சொன்னாரு.
என்ன ஊர்ல?
ரொம்ப தொலைவு, ரொம்ப லாங்கு.
பொண்ணு பாரு, ரொம்ப தொலைவு, ரொம்ப லாங்கு.
ஆமா ஐயா, என்னோட அழகிற்கும் என்னோட நிறத்திற்கும் என் கண் பார்வைக்கும் பொண்ணு கிடைக்கவில்லை.
ஏன்டா கிட்டத்துல பொண்ணே கிடைக்கலையா? நிலத்திற்கும் டேய், அவங்கள பாரு, கண்ணு நல்லா திறந்து அவங்கள பாரு. கோழி வரத்து குறைஞ்சா தானே நீ கண் பார்வைக்கா கிடைக்கல.
பொண்ணு கிடைக்கல எனக்கு. ஆனா ரொம்ப தொலைவு பொண்ணு பார்த்துட்டாங்க.
என்ன ஊர் அது?
அந்த ஊர் பேர் தான் வரல. எங்க அம்மா சொன்னாங்கன்னா அந்த ஊர் பேர் விடு.
ஏய், ஊர் பேர் தெரிஞ்சு எப்படி மாமியார் வீட்டுக்கு போவேன்?
ஞாபகம் வந்துச்சு.
நினைவு வந்து விட்டதா?
என்ன ஊர் தெரியுமா?
என்ன ஊர் அது?
கேயு குதி மதுராந்தாங்க.
என்ன ஊர் அது?
அது ஊர் பேரியா?
என்ன ஊரு?
கேயு குதி மதுராந்தாங்க.
மேல்மருவத்தூர் பக்கத்துல கருங்குழி மதுராந்தகம்.
கேள்வி. ஐயா, எனக்கு வரல, கே தான் வருது. ஏதோ ஒண்ணு அங்க போய் பொண்ணு பார்த்தாங்க. ஏய், கட்டுறா தாலின்னு சொன்னாங்க.
கட்டுறா தாலினாங்க.
பெத்தவங்க சொல்லி கட்டு பண்ணுமா, கட்டுப்படக்கூடாது?
கட்டுப்படணுமே.
தாலி கட்டாங்க.
தாலி கட்டிட்டேன்.
தாலி கட்டின உடனே ஐயா 30 பேர், 30 40 பேர் என் வீட்டாண்ட வராங்க.
உடனே என்னடா ஆச்சு? ஏன், எதுக்கு? என்ன கடை எதனா வாங்கிக்கிறியா?
கதா.
கடை எதனா வாங்கிக்கிறியா?
டேய், தாலி கட்டின வந்தோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போட்டு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. வேலைக்கு போற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு ஐயா பசங்க எல்லாம் வந்துட்டேன்.
இல்ல. பாத்துட்டு வந்துட்டு என்னன்னு?
திடீர்னு எங்க மாமனார் வந்தாரு. நேரா வந்து அடே மயிறு மகனே, மயிறு மகனே,
டேய், தத்திரம் பூச்ச கம்யூனிட்டியா? மருமகனே மருமகனே.
இப்ப செய்த கொண்டு பிறக்காது. நீ நேரா தித்தலுக்கிற வெங்கடேஷ் பெருமாள் முருகர் வேணுங்க.
டேய், திருப்பதியில் தான் வெங்கடேஸ்வர பெருமாள் இருக்கிறார். திருத்தணியில் தான் முருகன் இருக்கிறாரு.
இப்ப மாத்தி வச்சிட்டாங்களா?
மாத்தி சொல்லாத.
இல்லைங்க, தித்தல்ல அந்த முருகர் வச்சுங்கிறாரா, முருகரா?
முருகன்.
அதான் அந்த தெரு மேல
டேய் டேய், மலை மேலடா.
மலை மேலயா? அதான் அவர் இப்ப கடவுள் ஐயா போன வருஷம் போய் கடவுள் வேணுங்கண்ணே. இந்த வருஷம் அழகான ஆண் குழந்தை பிறந்து போச்சு.
வேணாங்க. அழகான ஆண் குழந்தை.
அழகான சந்தோஷமாயி போச்சு. என்னடா இது, ரொம்ப நாளைக்கு பிறகு அழகா ஆண் குழந்தை பிறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பிள்ளை என் மனைவி சந்தோஷமா இருந்தோம். மறுநாள் காலையில எங்க மாமியார் வந்தாங்க.
சந்தோஷமா இருந்தீங்க. மாமியார் வந்தாங்க.
நேரம் வந்து மரும் பிள்ளை மரும் பிள்ளை, நம்ம ஊர்ல பெரிய திருவிழா நடக்குது, ரெண்டாம் சனிக்கிழமை கும்பிடுறோம் நாங்க, பெரிய திருவிழா நடக்குது, நீ என் புள்ள என் பேரன் மூணு பேரும் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டாங்க.
திருவிழா இருக்குது. அப்படியா? கூப்பிட்டாங்க.
மாமியாருக்கு நான் போறது இல்லை.
நீ ஏன்டா போறதில்ல?
அட போறது இல்லை, வெறுப்பாக்குதுங்க.
ஏய், போய் வரத்தாடா.
போறதுன்னா உனக்கு மரியாதை கட்ட முடியும். போறதில்ல.
டேய், போய் வரத்தாடா. ஏன் எதுக்கு போறதில்ல?
ஏய் பத்தான் போறதில்ல மாமியார் வீட்டுக்கு.
டேய், என்னடா வாடா போறாங்கடா?
இல்ல அவ்வளவு வெறியில மாமியாருக்கு போறது கிடையாது.
ஏன் போறதில்ல?
பணம் ஒரு 20,000 கேட்ட மாமியாரா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் போறது கிடையாது.
பூ
என்ன
20,000 கேட்டாங்க. 20,000 எதுக்கு? 20,000 எதுக்கு?
இப்ப காத்து பண்ணி எதுக்கு காத்து பண்ணா? எது காத்து பண்ணா?
போய் மாமியார் வீட்டுல எல்லாம் போய் துட்டு வாங்குவா.
போன வாரம் 60,000 வாங்கி வந்த மாமியார் வீட்டுல நீ போயா? பாத்து வித்து கொடுத்தாங்களே பாட்சா. நீ மட்டும் வாங்க, நான் மட்டும் வாங்க கூடாதா? மறுநாள் காலையில எங்க மாமியார் வந்தா 10,000 கொடுத்தாங்க. அப்பதான் மாமியார் வீட்டுக்கு போனோம் நானு.
போன. டேய்,
நான் மாமியார் வீட்டுக்கு போன உடனே எங்க மாமியார் சுத்து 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 போடுறாங்க.
எல்லாம் போறாங்களா?
பலகாரத்தை அதிகமா சாப்பிடுறது இல்லை.
பலகாத்த சாப்பிடுறது இல்ல.
ஆமாங்க ஐயா, நான் 4 முறைக்கு மேல வச்சுக்கிறதே கிடையாது.
அதுக்கப்புறம் என்ன இருக்குதுங்க?
அங்க கூட சாப்பாடு போட்டாங்க 4 முறைக்கு மேல.
டேய் டேய் டேய், எந்த பக்கம் சாப்பாடு போட்டாங்க?
இந்த பக்கம்
எந்த பக்கம்?
இந்த பக்கம் எங்கேயோ ஒண்ணு போட்டாங்க
டேய், வண்டி தோ நின்னு கிடக்குது. அந்த பேர் வண்டி. அவரை போய் வண்டி அமுக்குதுன்னு கேட்டுக்கிறேன்.
ஐயா. ஏதோ ஒண்ணு உனக்கு நிதானம் கம்மியா உனக்கு.
யாருங்க?
பார்த்த பேங்க.
ஐயா, 4 முறைமே சாப்பிட்டு கிடையாது.
எவ்வளோ?
ஒரு வேளைக்கு அவ்வளோ அவ்வளோ தான். அந்த மாதிரி 4 முறை மேல இந்த உடம்பு சாப்பாடு ஏத்துக்க மாட்டேங்குது.
ஏத்துக்காது.
ஐயா, நான் வீட்டு சாப்பிட வெளியே சாப்பிட்டாலும் ஏதாவது இனிப்பு வாங்கி சாப்பிட்டா எனக்கு ஜீரணமே ஆகும்.
ஜீரணமாகும்.
சில பேர் உடம்பு வழக்கு.
ஆமா.
நேரமா கடை சுத்தி சுத்தி பாக்குறேன். கடை ஏங்க கேக்குறேன்னு கேளு.
ஏன்?
சக்கரை இருக்கும், வெள்ளம் இருக்கும். சரி, ஒரு சாக்லேட்டே இருக்கு வாங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு ஜீரணம் ஆயிடும்னு சொன்னா கடை பாக்குற கடை இல்லை.
ஜீரணமாயிடுமே.
யோசனை பண்ணி பார்த்தேன்.
பார்த்தேன்,
நேரா வீட்டுக்கு போனேன். மாமியாரே மாமியாரே எங்க வான்னு சொல்லி கூப்பிட்டேன்.
கூப்பிட்டேன்.
என்ன மரும் பிள்ளைன்னு சொன்னாங்க. மாமியாரே மாமியாரே நீ எனக்கு சிம்மிளி எடுத்து கொடு, சிம்மிளு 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 சிம்மிளுன்னு கேட்டேன்.
அது என்னடா பலகாரம் சிம்பிளா?
தெரியவே தெரியாதா?
எனக்கு தெரியாதே,
ஐயோ ஐயோ, இப்படி ஒரு புள்ளைங்கிற பையன் தெரியாத புள்ளனியா?
என்ன பண்றது எனக்கு தெரியாதே.
சிம்மிளு என்னன்னு தெரியாதா? இந்த கேவுரு வடை, எள்ளு, அண்ணா அப்புறம் கலக்காபுரமெல்லாம் போட்டு உரலி இடிக்கிறாங்களே,
இட்லி.
உருண்டையா கொடுப்பாங்க. அதுதான் சிம்மிளு.
அப்படியா?
நான் தெருவில் உட்காந்து 4 பேரை கூட பேசுங்கிறேன்.
நல்லா இருக்குமா? பேசுங்கிறாரா?
சிம்மிளி எட்டி இட்லியை தந்து 3 உருண்டை கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட முடியுமா?
என்ன வாங்கி சாப்பிடுத்தானே?
வாங்கி சாப்பிட்டு இருப்பேன். தனியா கொடுத்தா சாப்பிட்டு இருப்பேன். 4 பேர் கூட பேசுகிறேன். எதாவது கொடுத்தா அவங்க கேவலமா பேச மாட்டாங்க. என்னடா இது இந்த ஊர் மரும் புள்ள பெரிய இருக்குது, அவங்க சாப்பிட சொல்லி கேள்வி பண்ண மாட்டான். என் மரியாதை நேரத்துக்கு ஆகுதா?
ஆமா, அதானே.
என் பிஸ்டேஜ் நேரத்துக்கு ஆகுதா?
என்னப்பா
என் பிஸ்டேஜ்,
புரியல.
என் பிஸ்டேஜ், என் மரியாதை, என் கௌரவம் என்ன ஆகுதுக்கா?
சரி.
எல்லாம் கொடுத்தாங்க பாரு. No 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 no.
சொல்ற அந்த no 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 நீ.
இங்கிலீஷ்ல பேச தள்ளிட்டேன். என்னடா இது மரும் பிள்ளை இப்பதான் சிம்மில் கேட்டான் வானான்னு சொல்லலான்னு சொல்லிட்டு திருவிழாக்கு வந்தாங்க பாரு, கூட்டம் குழந்தை குட்டியோட வந்தாங்க பாரு. எத்துமா பாதி பாதியா புட்டு கொடுத்துட்டாங்க.
எல்லாருக்கும்
ஜீரணமாகணுமே ஐயா. நேரா போய் மாமியாரே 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 எங்க வான்னு சொல்லி கூப்பிட்டேன். இதான் மாமியார் சிம்லுன்னு கேட்டேன்.
கூப்பிட்டேன்.
காலையாகி போச்சுன்னா பசங்களுக்கெல்லாம் குத்துட்டோன்னு சொல்லிட்டாங்க.
சரி.
ஜீரணமாகணுமே. சரி போனா போட்டோம்.
போட்டோம்.
மாமியாரே மாமியாரே சிம்லி எங்க வச்சுன்னு கேட்டேன்.
அதியா கேக்குற எதுக்கு?
காரணத்தோடு தான் கேட்டேன். ஐயா சிம்லி எங்க வச்சுன்னு கேட்டேன்.
ஆமா.
மாட்டு கோட்டாலும் சிம்லி இருக்குன்னு சொன்னாங்க. மாட்டு கோட்டால உரல இருக்குதாங்க தான் சிம்லி இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, போனேன்.
நேரா மாட்டு கோட்டாக்கு போனேன். அந்த உரல ஒரு மூலையை கொஞ்சம் கொஞ்சமா இருக்குது.
இருக்குது.
அதை சாப்பிட்டா நம்மளுக்கு ஜீரணமாகும். அவங்க நேரா போய் கை விட்டு தொட்டு நக்கலாம்னு சொல்லிட்டு தான் போனேன் நான்.
போனேன்.
கை விட்டு தொட்டு நான் கணக்க நமக்கு ஜீரணமாகும்.
எப்படி
ஒரே விட்ட நாக்கு விட்டு நக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வேகத்துக்கு நாக்க விட்ட எஜிமா எஜிமா எஜிமா
வேகத்து? அயாத சொல்றாடே, யார் அவன்?
நாக்க ஒட்ட மாதிரி தலை போய் உரல மாட்டிக்கிச்சு எஜிமா.
அடா பாவி,
அது சிக்கனமான உரல பொழகுது.
பார்த்தேன்.
அது போய் தலை உள்ள மாட்டிக்கிச்சு.
அது சொல்லு.
தலை வெளிக்கிறேன் வெளிக்கிறேன் வெளிக்கிறேன், தலை வரல.
வரல.
1 மணி நேரமா 2 மணி நேரமா 3 மணி நேரம் முடிய தொங்கினுங்க நானு.
2 மணி நேரமா சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா,
ஏண்டா நான் தான் மாமியாரே சொல்ல எடுத்துறப்பனா?
வரவே இல்லை. ஒன்னும் இருக்கு ஐயா.
சொல்லு.
எங்க மாமியார் நினைச்சுங்கிறாங்க, என்ன அது மறு புள்ளி ஆட்ட ஆளே காணுமே, அதே பக்கத்துல ஆட்டம் பார்த்து ஆட்டம் ஆடுறாங்க, ஆட்டுக்கார பசங்க ஆட்டம் ஆடுறானுங்களாம்,
அப்படியே தூங்கிட்டு போற வச்சுக்கினே. ஏய் மச்சான்,
ஆட்டுக்கார பசங்க நீ
ஆட்டம் ஆடுறானுங்களாம்.
என்ன
யாரப்பா?
நான் ஆக்டர்
ஆட்டுறா.
தளபதி அடிக்கிறது அப்படியே சவுண்டே கேட்கல.
அங்க ஆடிங்கிறாங்க, மறு புள்ள ஆட்டம் மார்க் கொடுத்துருப்பாங்க அவங்க நினைச்சுக்கிறாங்க.
சரி,
நான் மாட்டு தொங்கின்னு யாருமே தெரியாது.
எல்லாருக்கும் சவுண்ட்
தெரியாது.
ஆமாங்க,
சரி,
சவுண்ட்.
சைலண்ட் சைலண்ட் ஏமா யாருமாதா உட்காரு. தொங்கிக்கிறது யாருமே தெரியாது. பக்கத்துல ரெண்டு பசு மாடு இருந்துச்சு. நான் தும்முடிக்கிறது பார்த்தா அத்தனை ஓடி போச்சு.
ஓடி போச்சு.
ஏன்னா அது எர்சல மேடம் ஏதோ ஒண்ணு அத்தனை ஓடி போச்சு.
மெர்சல் மாடாடே மெர்சல்.
ஏன் நேரமோ கெட்ட நேரமோ நல்ல நேரமோ
நல்ல நேரமோ.
ஆமா.
அப்பதான் குடிச்சிட்டு என்ன துணியெல்லாம் அவுத்து ஆற போட்டு ஒரு துண்டு மட்டும் லுங்கி மட்டும் கட்டி தொங்கினுங்க.
ஆறு போட்டு
நானு பக்கத்துல ரெண்டு ஐயா தெருவில் ரெண்டு நாய் போச்சுங்க.
தொங்கிங்கிற.
தெருவில் ரெண்டு நாய்ங்க
வந்தா என்ன பார்க்க மாட்டேன், நீ மனம் கம்மி வர அப்படியே ஓடி போடுற.
எந்த நாய்ங்க?
கோயில போச்சு அந்த நாய்ங்க போச்சுங்களா? அந்த ரெண்டு நாய்ங்க தெருவே போக கூடாதா?
ரெண்டு நாய்ங்க
இந்த சிம்முல வாசங்க அப்படின்னா சுத்தி சுத்தி வருது.
சுத்தி சுத்தி வருது.
எனக்கு குரல கேக்குது, கொலைக்கிற குரல கேக்குது, ஆனா தலை கொள்ள மாட்டேங்குது.
அந்த பழைய பையன் சொன்ன இன்னும் ஒன்றும் படவே வரல அவன்.
ஏய் சுத்தி வந்து நேரா போயிடல சைலண்ட்.
ஆ.
அந்த.
இன்னும்.